வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மெட்ராஸ் ஹைகோர்ட்டு ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பானது ஒரு கட்டுக்குத்தகை சம்மந்தப்பட்டது. எங்கிட்டையும் கட்டுக்குத்தகை தொடர்பாக சில வழக்குகள் இருக்குது. ஒரு வழக்கில் உயர்நீதிமன்றம் சீக்கிரமாக முடிக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதனால் அனுதினமும் வாய்தா போட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். ஓஎஸ் நூற்றி ஆறு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு சொல்லி ஒரு வழக்கு Srivaikundam மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுபோகவும் சில வழக்குகள் இருக்குது. இந்த வழக்குகளில் நான் கட்டுக்குத்தகைதாரர் அப்படிங்கிற அடிப்படையில் கட்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு வழக்கில் வாதியாக இருக்கேன், ஒரு சில வழக்குகளில் பிரதிவாதிகளாகவும் இருக்கிறேன். இந்த வழக்குகளை நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது எனக்கு இந்த கட்டுக்குத்தகை சம்பந்தமாக சில சந்தேகங்கள் இருந்தது. அது தொடர்பாக வழக்கு தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, கட்டுக்குத்தகை சம்பந்தப்பட்ட வழக்குகளை விசாரிப்பதற்கு உரிமையியல் நீதிமன்றத்துக்கு உரிமை இருக்கா? அப்படி ஒரு உரிமை இருந்தால் எந்த நேரத்தில் அந்த உரிமை உண்டு, எப்போ அந்த உரிமை கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை தான் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. மிக நீண்ட தீர்ப்பு தான் இருந்தாலும் நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். நாம் கட்டுக்குத்தகை சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற ஒரு சூழ்நிலை வரும்பொழுது இந்த கட்டுக்குத்தகை தொடர்பாக என்னென்ன சட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத நாம் முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். Tamil Nadu cultivating tenants protection act nineteen sixty nine அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்குது. அதுபோக Tamil Nadu agricultural land record of tenancy rights act அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்குது. அதுபோக Tamil Nadu cultivating fair records act அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்குது. தமிழ்நாடு அதாவது தமிழ்நாடு விவசாய குத்தகைதாரர்கள் நியாய வாடகை செலுத்துதல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இதில் நாம் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்ன அப்படின்னா, ஒரு நிலமானது நில உரிமையாளரால் ஒருவருக்கு கட்டுக்குத்தகையாக ஒப்படைக்கப்பட்டு அவர் தனது சொந்த உடல் உழைப்பை செலுத்தி விவசாயம் செய்து வரும் நிலையில் அவரை நில உரிமையாளர்கள் நிலத்தை விட்டு வெளியேற்ற முடியாது. ஒன்று. ரெண்டாவது, கட்டுக்குத்தகைதாரர்கள் தங்களது கட்டுக்குத்தகை உரிமையை தாசில்தார்கிட்ட பதிவு செஞ்சுக்கிடலாம். இதுதான் அந்த rights of land records and tenants ஆக்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஆக்டு. அடுத்ததாக இப்போது நீங்கள் கட்டுக்குத்தகைதாரராக இருந்து பயிர் செஞ்சுட்டு வர்றீங்க. நில உரிமையாளருக்கு நீங்கள் கட்டுக்குத்தகையை செலுத்தணும். ஏதோ ஒரு வருஷத்தில் வெள்ளத்தினாலோ புயலினாலோ பாதிக்கப்பட்டு உங்களால் கட்டுக்குத்தகையை செலுத்த முடியலை அப்படின்னா அந்த கட்டுக்குத்தகையை செலுத்துவதை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு கேட்டு நீங்கள் ரெவென்யூ கோர்ட்டில் மனு தாக்கல் செய்யலாம். அதுதான் விவசாய குத்தகைதாரர்கள் நியாயமான வாடகை செலுத்தல் சட்டம். இந்த சட்டத்தின் பிரிவு அஞ்சு சப்கிளாஸ் டூக்கு கீழே நீங்கள் ரெவென்யூ கோர்ட்டில் ஒரு மனுவை தாக்கல் செஞ்சு, இந்த வருஷம் வந்து புயல் வந்துருச்சு, அதனால் என்னை கட்டுக்குத்தகையை என்னால் செலுத்த முடியல, அதனால் தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு கேட்டு நீங்கள் மனுவை தாக்கல் பண்ணலாம். இப்போ நான் சொன்ன இந்த மூணு ஆக்டையுமே இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம பொதுவாக மொத்தமாக என்ன தெரிஞ்சுக்கிடணும்னா, ஒரு நிலமானது நம் வசம் கட்டுக்குத்தகை அனுபவத்தில் இருந்தால் உரிமையாளர் நம்மளை வெளியேற்ற முடியாது. அப்படின்னா வெளியேற்றவே முடியாதா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது. நீங்கள் கட்டுக்குத்தகையை ஒழுங்காக செலுத்தலை, அல்லது நீங்கள் நிலத்தில் விவசாயம் பார்க்கலை, அப்படி இல்லைன்னா நீங்கள் நிலத்திற்கு சேதம் ஏற்படுத்துகிறீங்க, விவசாயம் பண்ணாமல் அதில் வேறு ஏதாவது பயன்பாட்டுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அதை காரணங்களாக கூறி நில உரிமையாளர் உங்களை நிலத்திலிருந்து வெளியேற்றுவதற்காக மனு தாக்கல் செய்வார். இப்போ முக்கியமான கேள்வி என்னென்னா, உரிமையியல் நீதிமன்றத்திற்கு இது போன்ற வழக்குகளை விசாரிப்பதற்கு அதிகாரம் உள்ளதா அப்படிங்கிறதான் கேள்வி. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து லட்சுமணன். பிரதிவாதிகள் மூணு பேர் இருக்கிறாங்க, வெங்கடாச்சலம், வீரமணி, மஞ்சன் அப்படின்னு மூணு பேர். இப்போ இந்த வாதியான லட்சுமணன் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் எனக்கும் என் குடும்ப உறுப்பினர்களுக்கும் மற்றும் சில மூன்றாவது நபர்களுக்கும் சொந்தமானது. அந்த மூன்றாவது நபர்கள் அவர்களுக்குரிய நிலங்களில் விவசாயம் பண்ணுவதற்காக எங்கிட்டம் ஒப்படைச்சிருக்காங்க. நான் இந்த நிலங்களை எல்லாம் என்னுடைய கஸ்டடியில் வச்சு பண்ணை விவசாயம் செஞ்சுட்டு வந்தேன். ஒரு கட்டத்தில் வயோதிகம் காரணமாக எனது உடல் ஒத்துழைக்காததால் என்னையால் விவசாயம் செய்ய முடியலை. இந்த சூழ்நிலையில் இந்த வழக்கில் கண்ட சொத்துக்களை கட்டுக்குத்தகைக்காக கட்டுக்குத்தகைக்காக ஒன்றாம் பிரதிவாதிக்கிட்ட கொடுத்தேன்.
ஒவ்வொரு பூவுக்கும் வைக்கோல் கொடுக்கணும், நெல் கொடுக்கணும் அப்படிங்கிறது கட்டுக்குத்தகை ஒப்பந்தம். எங்களுக்கிடையான ஒப்பந்தம் வந்து வாய்மொழி ஒப்பந்தம் தான். அதுபோக நான் எப்போ கேட்குறேனோ அப்போ சொத்தை எங்கிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படிங்கிறது ஒப்பந்தம். ரெண்டாயிரம் வரைக்கும் இந்த ஒன்றாம் பிரதிவாதி கட்டுக்குத்தகையை செலுத்தினார். ஆனால் ரெண்டாயிரத்திக்கு இறுதியில் தற்போது வரை எனக்கு நூறு மூட்டை நெல் பாக்கி வச்சிருக்கிறாரு. இப்போது இந்த நிலங்களில் நான் என் சகோதரர்களோடு இணைந்து விவசாயம் செய்ய முடிவு செஞ்சுருக்கேன். அதனால் ஒன்றாம் பிரதிவாதிக்கிட்ட நீ லேண்டில் எந்த விவசாயமும் செய்ய வேண்டாம், சொத்தை என்கிட்ட ஒப்படைச்சிருன்னு சொல்லி கேட்டேன். முதல்ல பிரதிவாதி அதற்கு சரி என்று ஒப்புக்கொண்டு என் மேலே ஒரு கேவியட்டை போட்டார். ஒன்றாம் பிரதிவாதி மட்டும் போடலை, இந்த மூணு பிரதிவாதிகளும் சேர்ந்து என் மேலே ஒரு கேவியட்டை போட்டாங்க. அதனால் நான் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டில் பாக்கி கட்டுக்குத்தகையை செலுத்துங்க, சொத்தின் சுவாதீனத்தையும் என்கிட்ட ஒப்படைங்கன்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்தேன். அந்த நோட்டீஸுக்கு இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒன்றாம் பிரதிவாதி பதில் கொடுத்துட்டார். அந்த பதிலில் அவர் என்ன சொன்னார்னா, இந்த வழக்கு சொத்துக்களில் நாங்கள் கட்டு குத்தகைதாரராக விவசாயம் செஞ்சு வர்றோம், அதனால் தமிழ்நாடு cultivating tenants ப்ரொடெக்ஷன் ஆக்டுக்கு கீழே எங்களை வெளியேற்றுவதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்தாரு. கூடுதலாகவே நாங்கள் என்னுடைய டெனன்சி ரைட்ஸை பதிவு பண்ணுவதற்காக நாங்கள் மனு தாக்கல் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி மனு கொடுத்தார். உண்மையில் இந்த வழக்கு சொத்தில் பிரதிவாதிகள் எந்த விவசாயம் செய்யலை. ஆனால் குழியை தோண்டி மண் எடுத்து மூன்றாவது நபர்களுக்கு விற்றுருக்குறாங்க. அதன் மூலமாக நிலங்களை சேதமும் படுத்திருக்காங்க. அதுபோக எனக்கு ரெண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி மூணு வரை கட்டுக்குத்தகை பாக்கியும் செலுத்த வேண்டியிருக்கு. தற்போது இந்த சொத்தும் எனக்கு தேவைப்படுது. நிலத்தில் ஏற்பட்ட சேதத்துக்கு சேதத்துடைய மதிப்பு ரூபாய் ஒரு லட்சம் இருக்கும். அதனால் இந்த வழக்கு சொத்தை எங்கிட்ட ஒப்படைக்க சொல்லி இந்த பிரதிவாதிகளுக்கு உத்தரவிடணும். நிலத்துக்கு ஏற்பட்ட சேதத்துக்கு டேமேஜஸாக எனக்கு ஒரு லட்ச ரூபா தர உத்தரவிடணும். அதுபோக மென்ஸ் ப்ராஃபிட்டும் வேணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அப்போ வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற வழக்கு suit for recovery of possession, past and future mesne profits and damages. இந்த வழக்குக்கு ஒன்று ரெண்டு பிரதிவாதிகள் சேர்ந்து ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. மூணாவது பிரதிவாதி தனியாக ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அதில் அவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதியின் வழக்கு உண்மை அல்ல, வாதி கேட்டுள்ளபடி அவருக்கு ரெக்கவரி ஆஃப் பொசஷன் கிடைக்கக்கூடியதில்லை. இந்த வழக்கு சொத்துக்கள் முழுவதுமே ஒன்றாவது பிரதிவாதியின் கட்டுக்குத்தகை அனுபவத்தில் இருப்பதாக வாதி கூறுவது தப்பு.
ஒன்று முதல் ஆறு ஐட்ட சொத்துக்கள், எட்டு முதல் பத்தொம்போது ஐட்ட சொத்துக்கள் மட்டுமே ஒன்றாவது பிரதிவாதியின் கட்டுக்குத்த அனுபவத்தில் உள்ளது. இருபது முதல் இருபத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு முதல் முப்பத்தெட்டு வரையிலான சொ ஐட்ட சொத்துக்கள் இரண்டாவது பிரதிவாதியின் கட்டுக்குத்தகை அனுபவத்தில் உள்ளது. அதே போல் முப்பத்தி நாலு மற்றும் முப்பத்தொம்போது முதல் நாற்பத்தெட்டு வரையிலான ஐட்ட சொத்துக்கள் மூன்றாவது பிரதிவாதியின் கட்டுக்குத்தகை அனுபவத்தில் உள்ளது. வாதி சொல்வது போல கட்டுக்குத்தகையாக நெல் கொடுக்கணும் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் வைக்கோல் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது உண்மை அல்ல. அதே போல் வாதி கேட்கும் பொழுது நாங்கள் சொத்தை ஒப்படைத்து விட வேண்டும் அப்படின்னு ஒப்புக்கொண்டதாக சொல்வதும் உண்மை இல்லை. நாங்கள் சட்டப்படி சாகுபடி கட்டுக்குத்தகைதாரர்கள். Tamil Nadu agricultural land records act அந்த சட்டத்தின் கீழே எங்களை கட்டுக்குத்தகைதாரராக பதிவு பண்ண சொல்லி நாங்கள் ரெண்டாயிரத்தி மூணில் தாசில்தார்கிட்ட விண்ணப்பிச்சு உத்தரவும் வாங்கியிருக்கிறோம். அதே போல் இந்த வழக்கை விசாரிப்பதற்கு இந்த நீதிமன்றத்துக்கு உரிமையும் இல்லை. தமிழ்நாடு Cultivating ப்ரொடெக்ஷன் ஆக்டின் கீழே எங்களுடைய கட்டுக்குத்தகை உரிமை பாதுகாக்கப்பட்டிருக்கு. மேலும் அந்த சட்டத்தின் கீழே உரிமை நீதிமன்றத்திற்கு இது போன்ற வழக்குகளை விசாரிக்கிறதுக்கும் தடை இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்து ஆண்டு வருடத்திய கட்டுக்குத்தகையை தள்ளுபடி செய்ய சொல்லி நாங்கள் ஏற்கனவே ரெவன்யூ கோர்ட்டில் மனு தாக்கல் செஞ்சுருக்கிறோம். வாதி கூறுவது போல் எந்த கட்டுக்குத்தகை பாக்கியும் நாங்கள் மிச்சம் வைக்கலை. அதனால் வாதியினுடைய வழக்கு தப்பு. சாகுபடி கட்டுக்குத்தகைதாரரான எங்களை வந்து வெளியேற்றுவதற்கு வாதிக்கு உரிமை இல்லை. அதனால் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறாங்க. வாதி தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, பதினேழு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் நாலு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, பதினஞ்சு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. அப்படி டிகிரி பண்ணுவதற்கு முக்கியமாக விசாரணை நீதிமன்றம் ரெண்டு சைட்டேஷனை சுட்டி காட்டுறாங்க. ஒன்று கிருஷ்ணமூர்த்தி வெர்சஸ் டி ராமநாதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு டூ எம்எல்ஜே பேஜ் நம்பர் ஐம்பத்தேழு அப்படிங்கிற வழக்கையும், Saraswathi Ammal versus Ponnammal and another ரெண்டாயிரம் two law weekly page number எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. இந்த ரெண்டு வழக்கையும் சுட்டி காட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கட்டுக்குத்தகை சம்பந்தப்பட்ட வழக்கை விசாரிப்பதற்கு உரிமை நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. வாதி கேட்டபடி அவர்கிட்ட ஒரு மாதத்துக்குள்ளே சொத்தின் பொசனை ஒப்படைக்கணும், ஒரு லட்ச ரூபா டேமேஜஸாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி டிகிரி பிறப்பிச்சிடுறாங்க. அந்த டிகிரியை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க.
முதல் மேல்முறையீடு தள்ளுபடி செய்யுது. கீழ்கோர்ட்டு தீர்ப்பை ஃபஸ்ட் அப்பலேட் கோர்ட் கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் வந்து உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடை தாக்கல் பண்ணுறாங்க. இந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வந்த பொழுது உயர்நீதிமன்றம் சில இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. இது நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த வழக்கில் என்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த இஷ்யூஸ் தான் அடிப்படை காரணமாக இருக்குது. முதல்ல, பிரதிவாதிகள் சாகுபடி கட்டுக்குத்தகைதாரர்களா? இரண்டாவதாக, தமிழ்நாடு சாகுபடி குத்தகைதாரர்கள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஐந்தின் கீழ் இந்த பிரதிவாதிகளுக்கு பாதுகாப்பு உண்டா? அடுத்ததாக, இந்த வழக்கை விசாரிக்க உரிமையியல் நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கா? ஒருவரின் கட்டுக்குத்தகை அனுபவத்தில் சொத்து இருக்கும் நிலையில் அந்த சொத்தை பொறுத்து ரெக்கவரி ஆஃப் பொசஷன் கேட்டு தாக்கல் செய்யும் வழக்கை விசாரிப்பதற்கு உரிமையியல் நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கா அப்படின்னு முக்கியமாக இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணுறாங்க. அப்போ அந்த இஷ்யூஸ்லேருந்து நமக்கு என்ன தெரியுது? உரிமையியல் நீதிமன்றத்துக்கு முதல்ல கட்டுக்குத்தகை சம்பந்தப்பட்ட வழக்குகளை விசாரிப்பதற்கு அதிகாரம் இருக்கா? தமிழ்நாடு சாகுபடி குத்தகைதாரர்கள் பாதுகாப்பு சட்டம் பிரதிவாதிகளை காப்பாற்றுமா அப்படிங்கிறது முக்கியமாக நமக்கு தெரியுது. இருதரப்பு வாதங்களையும் உயர்நீதிமன்றம் கேட்குறாங்க. கேட்டு உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்துக்கள் விவசாய நிலங்கள் அப்படிங்கிறதுல பிரச்சனை இல்லை, வாதியும் பிரதிவாதிகளும் அதை ஒப்புக்கொள்கிறாங்க. இந்த வழக்கு சொத்துக்கள் வாதிக்கும் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கும் மற்றும் மூன்றாவது நபர்களுக்கும் சொந்தமானது அப்படின்னு வாதி சொல்கிறாரு. இந்த சொத்துக்களை எல்லாம் வாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு முதல் பண்ணை விவசாயம் செய்து வந்ததாக சொல்கிறாரு. ஆனால் வாதி எந்தெந்த சொத்துக்கள்லாம் மூன்றாம் நபர்களுக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறத சொல்லலை. எப்படி இருந்தாலும் வாதியிடமிருந்து தான் இந்த பிரதிவாதிகள் இந்த வழக்கு சொத்துக்களை கட்டுக்குத்தகைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒப்புக்கொள்கிறாங்க. அதனால் வாதி தான் சொத்துக்களை பிரதிவாதிகளுக்கு கட்டுக்குத்தகைக்கு ஒப்படைத்திருக்கிறார், சொத்தும் வாதிக்கு சொந்தமானது தான் அப்படிங்கிறதுல இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. வாதி அனைத்து சொத்துக்களையும் ஒன்றாம் பிரதிவாதியிடம் மட்டுமே கட்டுக்குத்தகை கொடுத்ததாகவும், கட்டுக்குத்தகையாக வைக்கோலும் நெல்லும் செலுத்த வேண்டும்னும், அதே போல் வாதி கேட்கும்போது சொத்தை ஒப்படைத்து விட வேண்டும் அப்படின்னும் நாங்கள் வாய்மொழி ஒப்பந்தம் ஒன்றாம் பிரதிவாதிகிட்ட செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு வாதி சொல்கிறாரு. ஆனால் பிரதிவாதி என்ன சொல்கிறாரு? வழக்கு சொத்துக்கள் முழுவதும் என்கிட்ட ஒப்படைக்கப்படலை, சில சொத்துக்கள் ரெண்டாம் பிரதிவாதி வசமும் சில சொத்துக்கள் மூணாவது பிரதிவாதி வசமும் ஒப்படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. கட்டுக்குத்தகை ஒப்பந்தம் இரு தரப்பினருக்கும் இடையே வாய்மொழியாக தான் இருந்தது அப்படிங்கிறத இரண்டு தரப்புலையும் மறுக்கலை. அதே போல் இந்த பிரதிவாதிகள் அவர்களை கட்டுக்குத்தகைதாரராக பதிவு செய்ய கோரி தாசில்தார்கிட்ட ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த மனுவை விசாரித்து ரெண்டாயிரத்து மூணில் தாசில்தார் இந்த பிரதிவாதிகளை கட்டுக்குத்தகைதாரராக பதிவு செஞ்சுருக்கார். ஆனால் அந்த உத்தரவை எதிர்த்து இந்த வாதிகள் ரெவென்யூ கோர்ட்டில் மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாங்க. ஆர்டிஓட்ட மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. அந்த மனுவை அந்த மேல்முறையீட்டை விசாரித்த ஆர்டிஓ தாசில்தார் உத்தரவை ரத்து பண்ணிடுறார். ரத்து பண்ணிட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, புதிதாக அந்த வழக்கை விசாரிங்க, இருதரப்புலையும் நோட்டீஸ் போட்டு புதிதாக விசாரித்து உத்தரவு பிறப்பிங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காரு. அது நிலுவையில் இருக்குது. மேலும் இந்த பிரதிவாதிகள் சில வருடங்களுக்குரிய கட்டுக்குத்தகையை தள்ளுபடி செய்ய கோரி சில மனுக்களை ரெவென்யூ கோர்ட்டில் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாடு விவசாய குத்தகைதாரர்கள் நியாய வாடகை செலுத்துதல் சட்டம் பிரிவு ஐந்து சப்கிளாஸ் ரெண்டின் படி கட்டுக்குத்தகையை தொகையை கட்டுக்குத்தகை தொகையை தள்ளுபடி செய்வதற்கு ரெவென்யூ கோர்ட்டில் மனு தாக்கல் செய்யலாம். வாதி கீழமை நீதிமன்றத்தில் விட்னஸ் பாக்ஸுக்கு வரலை. காரணம் என்னென்னா, அவர் உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லியிருந்தார். அவருடைய சகோதரரான சுரேஷ் என்பவர் தான் பிடபிள்யூ ஒன்னாக விசாரிக்கப்பட்டிருக்கிறார். இந்த பிரதிவாதிகள் அந்த நியாய வாடகை செலுத்துதல் சட்டம் பிரிவு அஞ்சு சப்கிளாஸ் ரெண்டின் கீழே ரெவென்யூ கோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருப்பதை அந்த சுரேஷ் மறுக்கலை. அதே போல் பிரதிவாதிகள் தரப்புல ஒன்றாம் பிரதிவாதி மட்டும்தான் சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. ரெண்டு மூணு பிரதிவாதிகள் விட்னஸ் பாக்ஸுக்கு வரலை. ரெண்டு மூணு பிரதிவாதிகள்லையும் சொத்துக்கள் இருக்குது, ஆனால் அவர்களும் விட்னஸ் பாக்ஸுக்கு வரலை. Tamil Nadu cultivating tenants protection act மற்றும் Tamil Nadu agricultural land records of tenancy actin கீழே முதல்ல அந்த வழக்கு தடை செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிறத நாம் தீர்க்கமாக விசாரிக்கணும். Tamil Nadu agricultural land records of tenancy rights act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதின் பிரிவு பதினாறு ஏயின் கீழ் கட்டுக்குத்தகை சம்பந்தப்பட்ட வழக்குகளை விசாரிக்க உரிமை நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை.
விசாரணை நீதிமன்றம் ரெண்டு முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டி விசாரணை நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த சட்ட விதியை விசாரணை நீதிமன்றம் கவனத்தில் கொள்ளலை. முன் தீர்ப்பை வச்சு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த முன் தீர்ப்புகள் இந்த வழக்கிற்கு பொருந்தாது. ஏன்னா இந்த வழக்கில் வாதி சொத்துக்கள் கட்டுக்குத்தகையாக ஒன்றாவது பிரதிவாதி வசம் ஒப்படைக்கப்பட்டது அப்படிங்கிறத அட்மிட் பண்ணிக்கிறாரு. அதே போல் இந்த பிரதிவாதிகள் தாவா சொத்துள்ள கட்டுக்குத்தகைதாரர்களாக விவசாயம் செஞ்சுட்டும் வர்றாங்க. அதுபோக இந்த பிரதிவாதிகள் கட்டுக்குத்தகை தொகையை தள்ளுபடி செய்ய கோரி ரெவன்யூ கோர்ட்டில் மனு தாக்கலும் பண்ணியிருக்காங்க. அப்போ இதன் மூலமாக இந்த வழக்கானது கட்டுக்குத்தகை சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வருகிறது. எனவே Tamil Nadu agriculture land records of tenancy rights act பிரிவு பதினாறு ஏயின் கீழ் இது போன்ற வழக்குகளை விசாரிப்பதற்கு விசாரணை நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை. அதே போல் இந்த சட்டத்தின் பிரிவு நாலின்படி ஒரு நிலத்தில் விவசாயம் செய்து வரும் கட்டுக்குத்தகைதாரர் தங்களது பெயரை பதிவு செய்ய கோரி தாசில்தார்கிட்ட விண்ணப்பிக்கலாம். அப்போ பதினாறு ஏ அப்படிங்கிற சட்டப்பிரிவையும் நாலு அப்படிங்கிற சட்டப்பிரிவையும் சேர்த்து நாம் படித்தால் ஒருவர் கட்டுக்குத்தகைதாரரா இல்லையா அப்படிங்கிறதை தீர்மானிப்பதற்கான அதிகாரம் தாசில்தாருக்கு உண்டு. இது போன்ற சூழ்நிலையில் இது சம்பந்தப்பட்ட வழக்குகளை விசாரி விசாரிக்க உரிமையியல் நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி இந்த இடத்துல ஹைகோர்ட்டு நாலு தீர்ப்பை சுட்டி காட்டுறாங்க. பெரிய கவுண்டர் வெர்சஸ் ஆர்டிஓ, அதுபோக Shanmugam and others versus Annachiammal, Rajendran versus Mohammed Kunshi அப்படிங்கிற வழக்கை சுட்டி காட்டுறாங்க. மேலும் ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, Tamil Nadu cultivating tenant protection act பிரிவு ஆறின் கீழும் ஒரு தடை இருக்குது. அதே போல் இந்த சட்டத்தின் பிரிவு மூணு வந்து கட்டெழுத்து குத்தகைதாரர்களை நில உரிமையாளர்கள் வெளியேற்றக்கூடாதுன்னு சொல்லுது. இங்கே வாதி வழக்கு சொத்துக்கள் கட்டுக்குத்தகையாக ஒன்றாம் பிரதிவாதி வசம் ஒப்படைக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. பிரதிவாதிகள் இந்த வழக்கு சொத்துக்களில் கட்டுக்குத்தகைதாரராக விவசாயம் செஞ்சுட்டு வர்றாங்க. ரெண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி ஒன்று வரையிலான காலகட்டத்துக்குரிய கட்டுக்குத்தகை தொகையை தள்ளுபடி செய்யக்கோரி ரெவன்யூ கோர்ட்டில் வழக்கும் தாக்கல் பண்ணியிருக்காங்க. தங்களை கட்டுக்குத்தகைதாரராக பதிவு செய்ய சொல்லி தாசில்தார்ட்ட மனுவும் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த மனுவின் அடிப்படையில் அந்த வாதி மேல்முறையீடும் தாக்கல் பண்ணியிருக்காரு. மேல்முறையீடு பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் திரும்பவும் தாசில்தார்ட்ட அந்த மனுவானது விசாரணைக்கு இருக்குது. இதன் மூலமாக அந்த வழக்கானது முழுக்க முழுக்க கட்டுக்குத்தகை சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வருகிறது. அதனால் இந்த வழக்கை விசாரிப்பதற்கு முதலில் உரிமையியல் நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி கீழமை நீதிமன்றங்கள் இரண்டும் வழங்கிய தீர்ப்பை ரத்து செஞ்சு இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீட்டை அலோவ் பண்ணி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. மேலும் சில விஷயங்களெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. தீர்ப்பு ரொம்ப பெருசாக போகுங்கிறதுனால நான் சுருக்கமாக சொல்லியிருக்கேன். இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? இப்போ நாம் ஒரு சொத்தை கட்டுக்குத்தகைதாரராக இருந்து விவசாயம் செஞ்சுட்டு வர்றோம். அப்படி விவசாயம் செய்துட்டு வரும் பொழுது நாம் கட்டுக்குத்தகை தொகையை முறையாக நில உரிமையாளருக்கு செலுத்தணும். கட்டுக்குத்தகை ஒப்பந்தமானது வாய்மொழியாக கூட இருக்கலாம், அது எழுத்துப்பூர்வமாக இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஒன்று, இப்போ புயலாலோ வெள்ளத்தாலோ நம்மளால் விவசாயம் பண்ண முடியலை, அதனால் அந்த வருடத்திய கட்டுக்குத்தகையை நாம் செலுத்த இயலவில்லை என்றால் நீங்கள் சாகுபடி குத்தகைதாரர்கள் நியாய வாடகை செலுத்துதல் சட்டம் பிரிவு ஐந்து சப் கிளாஸ் ரெண்டின் கீழே கட்டுக்குத்தகை தொகையை தள்ளுபடி செய்ய கோரி நீங்கள் ரெவின்யூ கோர்ட்டில் மனு தாக்கல் பண்ணலாம். இது ஃபஸ்ட்டு விஷயம் நாம் தெரிஞ்சுக்கிடணும். இப்போ கட்டுக்குத்தகையை நாம் செலுத்தணும், ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம செலுத்த முடியலன்னா அந்த வருடத்தை கட்டுக்குத்த தொகையை தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்லி நீங்கள் ரெவன்யூ கோர்ட்டில் மனு தாக்கல் பண்ணலாம். இரண்டாவதாக, நில உரிமையாளர் நீங்கள் கட்டுக்குத்தகைதாரர் தான் அப்படின்னு ஒப்புக்கொண்டு விட்டார் அப்படின்னா Tamil Nadu cultivating tenancy protection act பிரிவு மூணின் கீழே அவரால் உங்களை வெளியேற்றவே முடியாது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிடணும். அதே போல் இந்த சட்டத்தின் பிரிவு ஆறின் கீழ் கட்டுக்குத்தகை சம்பந்தப்பட்ட வழக்குகளை விசாரிப்பதற்கு உரிமையல் நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை, ஒரு தடை இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். அடுத்ததாக Tamil Nadu agricultural land records of tenancy rights ஆக்டுக்கு act பிரிவு நாலின் கீழே நீங்கள் உங்களை கட்டுக்குத்தகைதாரராக பதிவு செய்து கொள்வதற்காக நீங்கள் தாசில்தார்கிட்ட விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். அதே போல் அந்த சட்டத்தின் பிரிவு பதினாறு ஏயின் கீழ் இது போன்ற கட்டுக்குத்தகை சம்பந்தப்பட்ட வழக்குகளை விசாரிப்பதற்கு விசாரணை நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை, அதுலேயும் ஒரு தடை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். இப்போ நில உரிமையாளர் உங்கள் மேலே வழக்கு போடுறாரு, சொத்தை என்கிட்ட ஒப்படைங்கன்னு சொல்லி ரெக்கவர் ஆஃப் பொசிஷன் கேட்குறாரு. ஆனால் ஆக்சுவலாக அந்த சொத்தானது கட்டுக்குத்தகை என்கிற அடிப்படையில் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த வழக்கில் ஆஜராகி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடும் பொழுது அந்த Tamil Nadu agricultural land records act பிரிவு பதினாறு A, Tamil Nadu cultivating tenants protection act பிரிவு ஆறின் கீழ் இந்த நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கை விசாரிப்பதற்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடலாம். அதே போல் ஆர்டர் செவன் ரூல் லெவனின் கீழ் நீங்கள் ஒரு மனுவை தாக்கல் செஞ்சு இந்த வாதினுடைய பிராதை ரிஜெக்ட் பண்ணவும் நீங்கள் மனு தாக்கல் செய்யலாம். இது போன்ற பல விஷயங்களை இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். இந்த கட்டுக்குத்தகை சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்திக்கிட்டு இருக்கிற வழக்கறிஞர்கள், வழக்காடிகளுக்கு இந்த தீர்ப்பு ரொம்ப உதவும். அதே போல் தாசில்தார் அலுவலகத்திலையும் நாம் கட்டுக்குத்தகைதாரராக பதிவு செய்ய கோரி மனு தாக்கல் செய்யும் போதும் வாதாடுவதற்கு இந்த தீர்ப்பு கண்டிப்பாக உதவும். எங்கள் ஏரியாவிலலாம் நாங்கள் கட்டுக்குத்தகைன்னு சொல்கிறோம். சில ஏரியாக்களில் இதை வே போக்கியம் அப்படி இப்படின்னு எல்லாமோ சொல்கிறாங்க. என்ன பேர் இருக்குன்னு எனக்கு தெரியலை. கட்டுக்குத்தகைன்னா சொத்தை நாம் சொந்த உடல் உழைப்பில் விவசாயம் செய்து அனுப்பிச்சிட்டு வந்து ஓனருக்கு கட்டுக்குத்தகை செலுத்துவது தான். அப்போ முதல்ல நீங்கள் கட்டுக்குத்தகைதாரர் அப்படிங்கிறதை நிரூபிப்பதற்கு முதல்ல ஆதாரங்கள் இருக்கணும். அப்போ அந்த ஆதாரங்களை நம்ம எப்படி கலெக்ட் பண்ணுறது? இப்போ வாய்மொழியாக ஒருத்தர் ஒரு ஒருவர் அவருடைய சொத்தை உங்கள்கிட்ட கட்டுக்குத்தகை கொடுத்துட்டாரு, நீங்கள் கட்டுக்குத்தகை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கட்டுக்குத்தகை வாய்மொழி கட்டுக்குத்தகை தான். பொசஷன் உங்ககிட்ட இருக்குது, ஆனால் உங்கள்கிட்ட எந்த ரெக்கார்ட்ஸும் இருக்காது. அப்போ ரெக்கார்டை எப்படி நாம் உருவாக்குறது அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு வருடமும் கட்டுக்குத்தகை செலுத்தி அந்த நில உரிமையாளர்கிட்டருந்து ரசீது வாங்கி வச்சுக்கொள்ளணும். அப்படி இல்லைன்னா அவருக்கு ஆன்லைன் பேமெண்ட்டு அல்லது பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இப்படி ரசீதுகளை நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கட்டுக்குத்தகைதாரர் அப்படிங்கிறத நிரூபிச்சிடலாம். அதுபோக அந்த சொத்திற்குரிய வரியை நீங்கள் உங்கள் பேரில் செலுத்தி நீங்கள் வச்சுக்கிட்டாலும் நீங்கள் ப்ரூவ் பண்ணிடலாம். முக்கியமாக கட்டுக்குத்தகைதாரராக உங்களை பதிவு செய்ய கோரி நீங்கள் தாசில்தார்கிட்ட மனு தாக்கல் செஞ்சு உங்கள் பேரை பதிஞ்சுக்கிட்டீங்கன்னா எந்த காலத்துலேயும் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற கட்டுக்குத்தகைதாரரை வெளியேற்ற முடியாது அப்படிங்கிறத நாம் உறுதியாக தெரிஞ்சுக்கிடலாம். தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக பயன்படும். நன்றி.